பூஜை ரூமில் இப்போ கூட சொல்கிறேன், இப்போ பூஜை ரூமில் தான் கொஞ்சம் பாடணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கே உட்காரமோ நம்ம என்னது பக்தியான அசதையாக அதை எதிர்த்து அற்புதமாக அந்த பதிகத்தை பொறுமையாக நிதானமாக எந்த தொந்தரவும் இல்லாமல் பண்ணணும். ஏன்னா இப்போ அப்புறம் பதிகம் நம்ம அப்போ தான் எடுப்போம். இப்போ நம்ம சுவாமி பாருங்கள், இந்த பதிகத்தை படிக்க ஐயா படிக்க சொல்லிட்டாருன்ட்டு இந்த புத்தகத்தை திறந்து மற்ற பற்றெனக்கின்றி நீ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டே இல்லையா அப்படின்னா அந்த பதிகம் நம்மளுக்கு என்ன தராது, பலன் தராது. நம்ம வேலைலாம் முடிச்சு அந்த பதிகத்தை எப்படி பண்ணணும், சிந்தனையாக செய்யணும். நான் பாருங்க, நம்ம எல்லாம் இப்போ நம்ம ஒரு அம்மா வந்து கேட்டது, இவனை சொல்லுவோம், அம்மா ரொம்ப துன்பமாக இந்த பதிகம் பாடினால் நம்மளுக்கு துன்பம் நீங்கும் அப்படின்னு ஒரு பதிகம் சொன்னோம். என்ன பதிகம் ஐயா அப்படின்னு கேட்டாங்க. ஐயா நம்ம அந்த பதிகம் சொல்லுங்க, முதல்ல அந்த பதிகம் தெரிஞ்சிங்கன்னா அந்த அம்மா கேட்குறாங்க. சரி, இந்த பதிகமாக நம்ம எது கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை அவனும். அடடா என்ன அற்புதமாக இருக்குது இந்த பதிகத்தை பாடுங்கம்மா, கட்டாயம் உங்களுக்கு நான் என்றைக்குமே இன்பம் தான், துன்பம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சோம். அந்த அம்மா சரின்ட்டு, சரிங்க ஐயா ரொம்ப நல்லது நான் பாடுறேன்னு அந்த அம்மா பாடுறாங்க. தொடர்ந்து பாட்டு வந்து அந்த அம்மா எனக்கு கேட்குது, என்னங்க ஐயா நீங்கள் இந்த பதிகம் ரொம்ப பண்ணேன், ஃபஸ்ட்டு இந்த பதிகம் பாடுறதுக்கு முன்னாடி வச்சு எங்கள் வீட்டுக்காரர் சும்மா ஏதோ தண்ணியை அடிச்சுட்டு வந்து படுப்பார், ஏதோ தொல்லைகளை பண்ண மாட்டார். இப்போ இந்த பதிகம் பாட ஆரம்பிச்சுட்டு தான் சும்மா படுக்கும்போது 4 அடியை நச்சுட்டு தான் படுக்கிறார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அப்போ இது என்ன அர்த்தம் ஆகுதுன்னு சொன்னால், அப்போ தான் எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. அப்போ அந்த அம்மா கேட்டேன், இது எப்படிம்மா படிப்பீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஏ எப்படிம்மா படிப்பேன்? அதான் ஏன் இல்லை வீட்டில் நீங்கள் தான் ஏன் எப்போனா படிக்க சொன்னீங்க, நேரங்காலம்லாம் இருக்க வேணா, நீங்கள் எப்போனா அந்த பதிகத்தை படிங்கன்னு சொன்னோன்னே இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சும்மா சமையல் கட்டுலையோ அந்த புத்தகத்தை, அப்போ கூட சமையல் கட்டு எங்கே படிக்கிறதுன்னு நான் தவறு சொல்ல, அந்த அந்த பாடு அந்த கொஞ்ச நேரம் உள்ள உணர்ந்து படிக்கணுமா இல்லையா, அதெல்லாம் படிக்கிறாங்க. அதான் சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் அப்படி சொன்ன, குழந்தை பாரு குழந்தைய பாரு அப்படின்னா எப்படி வரும் அதை படிக்கிற அப்படியே. அப்புறம் ஜோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோ, ஆமாம் சாம்பார் சாம்பார் கொஞ்சம் கறி கொடு அப்படின்னா இது என்னது, இது ஒன்றுமே பயன் தராது. அப்போ அந்த இப்போ நம்ம தேவாரங்கள்லாம் நம்மளுக்கு இது மாதிரி படிக்கும்போது பயனை நல்கணும்னா அதில் கொஞ்ச நேரம் உக்காஞ்சி, இப்போ கூட சொல்கிறேன், சுவாமி முன்னாடி பாடுறதுனாலையோ நம்ம கோயிலில் நின்று பாடுறதுனால மட்டும் இது தரமா என்னன்னு கேட்டால் கிடையாது.